ருத்ர மட்டும் சொல்லுங்க.
கொஞ்சம் நவுந்துங்க நீங்க வரணும். பட்டர் பட்டர் நீங்க கொஞ்சம் பின்னாடி வரணும்.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவருளாலே மனசரோவர் ஏரியிலிருந்து இந்த மகா வேள்வி இன்று நடைபெறுகிறது.
அந்த தியான இருக்கு. ஆ, பீஜாபூர கதேஷு அந்த தியானம்
திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சம் கூட சமைத்து போட்டுருங்க.
அவ பாட்டு பண்ணிக்கிட்டே நீங்க ச- இது
எங்கள் குருநாதர்
என் நெய்யை உரிக்கணுங்கண்ணா.
இருக்கு.
ஒரு சமிச்சாலேயே பண்ணிடலாமா?
அப்படி அப்படியே வைக்க வேண்டியதுதான் மாமா.
நெய் கொஞ்சம் நல்லா உரிக்கணும்.
மாமா உருகாது மாமா, இங்க உருகாது.
பாத்திரம் ஒண்ணுதான் இருக்கு.
நெல் பொரி இருக்கு இல்லையா? நெல் பொரி.
இல்ல இல்ல,
இது முட்டை பொரி, அது நெல் பொரி தானே?
ஆமாம்
நெல்பொரி இல்லை, நெல் பொரி கிடையாது. தானே பார்த்தேன். இங்கே நெல் பொரி கிடையாது.
இருக்கிறத வந்து யூஸ் பண்ணலாம், தப்பு இல்ல.
ஹோமத்துக்கு போடலாம்னா அட்டதுக்கு பாலா இருக்கு. ஆவானம் பண்ண முடியாது. ஆவானம் நெல் பொரி இருந்தாக்க பண்ண முடியும்.
எல்லாம் எழுந்துட்டாங்க.
ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவிறுதி
ஏம்மா ஏந்த நான் கொடு கொடு பன்னீர் இருப்பாங்க, அவங்களுக்கு தேவைப்படாத. சரி நீ உட்கார், நீ உட்கார்.
என்னை புகுவித்தாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் தனி மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே, கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் நல்வினையை தன் மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவலுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடி மலர்ந்த.
அப்படியே அம்மாவை காட்டுங்க, அந்த அம்மாவை காட்டுங்க. ஆ பாருங்க.
ரசம் மானாய ஸ்வாஹா.
வஸ்திர ஆபரணார்த்தம் சமர்ப்பயாமி. அலங்கரணார்த்தே திவ்ய பரிமள கந்தாந்தாரியாமி. கந்தஸ்வபரக்ஷதான் சமர்ப்பயாமி. புஷ்பமாலான் சமர்ப்பயாமி. புஷ்பை சம்பூஜயாமி.
ஓம் சுமுகாய நமஹ.
அருகம்புல். ஓம் நமோ விராதபதயே நம.
நமோ கணபதே நமஸ்தே நமஸ்தே ஏகதந்தாய விக்னநாசினே ஸ்ரீவரதமூர்த்தயே நமஹ.
நமோ கணபதயே நம. நமோ பிரமணாபதயே நம. நமஸ்தே லம்போதராய நம. நம விநாசினே நம. சிவசுதாய நம. ஸ்ரீ வரதமூர்த்தயே நம. வல்லபா மகாகணபதே நம. நானாவிதானி பரிமள பத்திரபுஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. வல்லபா மகாகணபதே நம. சமர்ப்பயாமி. வல்லபா மகாகணபதே நம. விசேஷபலம் பஞ்சோபகாரம் மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி. சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. இல்லாம இந்த அருகம்புல் பண்ணுங்கண்ணா. நீங்கள் அந்த பக்கம் வந்துருங்க. நான் வேணா நீங்கள் சாமிக்கு பண்ணுங்கண்ணா. நீங்கள் நான் நெய் பண்ணுறேன். இது இன்னொருத்தர் யார் பண்ணாங்கன்னா நீங்கள் இந்த இதை ரசம் இருக்கலாம் பண்ணுங்கண்ணா. ரசம் இருக்கான்.
நாலு பேர் ஜபிக்கிறோம்.
சாமி சாமிக்கு இடம் கொடுக்கணும், நேரா சாமி பார்க்கணும்.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும், எல்லாம் போட முடியாது.
நான் சுற்றி வந்து உட்காந்து பண்ணால் தான் சரியாக சரி, நான் கணபதி ஆவாகனம் பண்ணியாச்சு.
இருக்கட்டும், சுத்தி இருந்தா தான் போட
அப்புறம் தான் ருத்ரஜமா சூக்த ஜபம் பண்ண முடியாது. அதனால ருத்ரஜமத்தை பண்ணிவிடுவோம். பண்ணிட்டு கணபதி ஹோமத்தை பண்ணி தொடர்ந்து பண்ணிடலாம்.
ஆமா, லகுன்யாசம் ருத்ரம் சமதம்.
ஒரு அஞ்சு நிமிஷம். ஆ ஓ லகு நேரத்தில் நாய் ஆகுமோ?
ஆ
இதையே சொல்லிடுவோம் நாம.
உமாமஹே கவிம் கவீனாமவஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சృண்வன்னோதிவிஸ்ஸீதசாதனம்.
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः.
இருங்க, இப்ப இல்ல. மந்திரம் சொல்லிதான் சுவாகா சொல்லி தான் போடணுங்க.
ஓம்
ஏங்க சுவாகா சொல்லி போடணும், அப்படியே போடக்கூடாது. சாமி சார்,
பரமபுருஷ
வெறும் சுவாகா சொல்லக்கூடாது சார்.
நம்ம எல்லாருக்காக அவங்க பண்றாங்க. யாரு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு? யார் சொல்லி கொடுத்தா? அவங்க போய் உட்காருங்க. நமக்கு எல்லாருக்கும் சேர்த்து பண்றாங்க.
நமஸ்தே சுப்பிரமணிய
அவர் சார், இப்ப நானே உட்கார்ந்துருக்கேன்.
இவங்க எல்லாம்
அப்போ ஓ
வித்யுலகம்
பிராமண.
யானை அப்போ திரும்ப ஒரு.
ஸ்ரீ உமா
நிரூடவதிகாபியானாமி சர்வகத
ஆத்மினே.